அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் அபிஜித் நட்சத்திர நேரத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. நாளைய தினம் மே மாதத்தினுடைய அபிஜித் நட்சத்திர அந்த ஒரு நேரம் என்பது வருது. அதே மாதிரி திரிபுஷ்கர யோகம் பற்றியும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நேற்றைய தினம் நாம் அந்த பதிவு கொடுத்துருந்தோம். தேவைப்படுபவர்கள் பாருங்கள். Advaita 786லையும் நிறைய வீடியோக்கள் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் பார்த்து பயனடைங்க. எல்லா பரிகாரங்களும் மிகவும் சக்தி மிக்க பரிகாரங்கள். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா நமக்கு 27 நட்சத்திரங்கள் மட்டும்தான் நமக்கு தெரியும். 28வதாக அபிஜித் நட்சத்திரம் என்று ஒன்று உண்டு. அது மட்டும் இல்லாமல் தினம்தோறும் மதிய நேரத்தில் அந்த முகூர்த்த நேரம், அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரம் என்பதும் தினம்தோறுமே நமக்கு வரும். அந்த நேரத்திலும் நாம் மனசில் ஏதாவது ஒரு விஷயத்தை அதாவது நடக்கணும் அப்படின்னு மனசில் நினைக்கிறோம். அது இதுவரை நடக்கலை அப்படின்னா நம்ம அந்த நேரத்தில் வேண்டி வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அந்த விஷயம் என்பது நமக்கு நடந்தே தீரும். ஏன்னா சில சில முகூர்த்தங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தன்மை என்பது உண்டு. இது அபிஜித் நட்சத்திர நேரம் ரொம்பவே அதாவது அபிஜித் நட்சத்திரம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இது மக்கள் தவறாக பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக கிருஷ்ணர் தன்னுடைய மயில் பீலியில் ஒளித்து வைப்பதாக நமக்கு சில புராணங்கள் சொல்லுகின்றது. அதனால் அந்த நேரம் எப்பொழுது வருது, அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யலாம் அப்படின்றத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அந்த நேரத்தில் கிருஷ்ணருக்கு ஒரு 2 நெய் தீபங்களை ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் சொல்லுங்கள். அல்லது கிருஷ்ணருக்கு சம்பந்தப்பட்ட ஸ்லோகங்களை அந்த நேரத்தில் படிப்பது ரொம்பவே சிறந்தது. நாளைய தினம் பார்த்திங்கன்னா நமக்கு ஞாயிற்றுக்கிழமை 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமையோடு சஷ்டி திதியும் இணைந்து வருது. திதிகளில் 6வது திதி சஷ்டி திதி. இந்த திதி முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு அற்புதமான திதி. இந்த நாளில் நாம் முருகப்பெருமானையும் வேண்டி நாம் இந்த ஒரு வழிபாடை செய்யும்போது நிச்சயமாக நடக்கும். இப்போது உங்களுக்கு அதிகமாக கடன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்போ அந்த கடன் அடையணும் அப்படின்னு அந்த நேரத்தில் நீங்கள் வேண்டிக்கலாம். திருமணம் நடக்கலை, எத்தனை வரன் பார்த்தும் அமையலை அப்படின்னா அந்த நேரத்தில் நாம் அதை வேண்டிக்கலாம். அதே மாதிரி குழந்தை பிறக்கலை, அதற்கு வழிபாடுகள் நாங்கள் செய்கிறோம். இருந்த போதிலும் அந்த வழிபாடு பலன் தரலை அப்படின்னா இந்த மாதிரி இந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். நான் வந்து வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னாலும் இந்த நேரத்தில் வந்து நாம் அந்த வழிபாடை வந்து செய்யலாம். இப்படி நம்முடைய மனதில் எண்ணுகின்ற தர்மமான கோரிக்கைகள் நிறைவேற்றி கொள்வதற்கு இந்த நேரம் நமக்கு பயன்படும். அது எந்த நேரம் அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். நாளைய தினம் மாலை நேரத்தில் சரியாக 6:32 இருந்து 7:01 வரை, அதாவது நாளைய தினம் மாலையில், அதாவது இரவு நேரம் 6:30லிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், 6:32 7:01 வரை நமக்கு இந்த முகூர்த்த நேரமானது நமக்கு இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை வந்து மனசில் நிறுத்தி இறைவனை வேண்டும் போது கிருஷ்ணரைத்தான் வேண்டணும்னு கிடையாது, கிருஷ்ணரையும் வேண்டலாம். அதோடு சேர்த்து உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருக்கோ நீங்கள் அந்த தெய்வத்தையும் வேண்டி வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக நடக்கும். எப்படி வேண்டது, என்ன செய்யறது அப்படின்னா, கீழே வந்து ஒரு ஆசனம் போட்டுக்கோங்க. அதாவது ஒரு மனை பலகை அல்லது தர்பாசனம் அல்லது வந்து இந்த மாதிரி ஸ்லோகங்கள் படிப்பதற்கு அப்படின்னே மேட்டெல்லாம் கடையில் விற்குது, அந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அல்லது மனை வந்து ஒரு சிறந்தது. மனை வந்து போட்டுட்டு அதற்கு மேலே தான் நாம் அமரணும். ஏன்னா வெறும் தரையில் அமரக்கூடாது, மந்திரங்கள் படிக்கக்கூடாது. அப்படி நாம் படித்தோம் அப்படின்னா அது பூமாதேவிக்குத்தான் போகும் அப்படின்னு நமக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதனால் ஒரு ஆசனத்தை போட்டு அமர்ந்துக்கோங்க. தீபத்தை பூஜை அறையில் ஏற்றி வச்சுக்கோங்க. நிச்சயமாக எனக்கு இந்த கோரிக்கை நிறைவேறியே தீரணும் அப்படின்னு மனசுக்குள்ள திடமாக சங்கல்பம் பண்ணிக்கோங்க. எது எப்படியாக இருந்தாலும் நம்முடைய மனசில் நாம் விதைக்கின்ற அந்த சங்கல்பம் இருக்கு இல்லையா, அதுதான் முக்கியமானது. திடமாக இருக்கணும். அந்த சங்கல்பம் தர்மமாக இருக்கணும். நாமளும் நேர்மையாக இருக்கணும். பொய் பேசுவது, மற்றவர்களை துன்புறுத்துவது, அவர்கள் துன்புறுத்தும் விதமாக நாம் வந்து பேசுவது, அவர்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய மனதில் நினைப்பது, ஒருவர் இல்லாத சமயத்தில் அவர்களை பற்றி புறம் பேசுவது, இந்த மாதிரியான பொய் பேசுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் நாம் செய்யக்கூடாது. தர்மம் எதை சொல்லுதோ அதை நாம் செய்யணும். அதாவது அது தர்மம் சொல்லுகின்ற விஷயத்தை என்னால் செய்யவே முடியாது அப்படின்னாலும் அதை செய்வதற்கு நாம் முயற்சி எடுக்கணும். இந்த மாதிரியெல்லாம் நாம் தர்மமாக இருக்கும்போது, இதற்குத்தான் தர்மோ ரக்ஷதி ரக்ஷதகா அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மத்தை நாம் ரட்சித்தால் அது நம்மை ரட்சிக்கும். தர்மம் எதற்காக? நாம் எல்லாம் தர்மம் வழியில் நடக்கணும் அப்படின்னு நமக்கு வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை நாம் பொருட்படுத்தாமல் நம்முடைய விருப்பம் போல நாம் போனோம் அப்படின்னா அந்த தர்மம் கண்டிப்பாக நம்மிடத்தில் கேட்கின்ற கேள்விகளுக்கும் அது தருகின்ற அந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் நாம் பதில் சொல்லித்தான் தீரணும். அதனால் தர்மமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறியே தீரும். அதனால் நாம் தர்மமாக இருக்கணும், 4 பேருக்கு உதவி செய்யணும். நம்முடைய மனசை நிர்மலமாக எந்த விதமான கெட்டதையும் நம்முடைய மனசில் நாம் புகுத்தக்கூடாது. புகுத்தினோம் அப்படின்னா அது திரும்ப திரும்ப அந்த மாதிரியான விஷயங்களை தான் அந்த மனசு கேட்கும். ஏன்னா மனம் என்பது ஒரு குரங்கு இல்லையா? அதனால் நாம் நல்லதை உள்ளுக்குள்ளே செலுத்தினோம் அப்படின்னா அது நல்லதைத்தான் எதிர்பார்க்கும். அதே மாதிரி கெட்டதை உள்ளுக்குள்ளே செலுத்தினோம் அப்படின்னா அது கெட்டதை தான் எதிர்பார்க்கும். அதனால் செலுத்துவது நம்முடைய அந்த வேலை. நாம் எதை செலுத்தணும் அப்படின்றத நாம தான் முடிவு பண்ணணும். அதனால் நாம் நல்லதாக நினைக்கணும். இப்படியெல்லாம் இருக்கும்போது நிச்சயமாக நாம் செய்கின்ற பூஜைகள் நம்முடைய ஜாதகத்தில் கட்டங்கள் சரியில்லை, காலநிலை சரியில்லை அப்படின்னாலும் நமக்கு 100% அது பலனை தரலை அப்படின்னாலும் 50% நிச்சயமாக பலனை தந்தே தீரும். அதனால தான் நமக்கு இந்த மாதிரியான முகூர்த்தங்கள், பூஜைகள், பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு வச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றியோ அல்லது தியான நிலையில் அமர்ந்தோ நீங்கள் வேண்டிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறியே தீரும். மேற்சொன்ன நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.